55% மாணவர்களுக்கு கூட்டல் தெரியல, கழித்தல் தெரியல, வகுத்தல் தெரியல. அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு நினைச்சு பாருங்க, அரசு பள்ளியில யார் படிக்கிறா? யார் படிக்கிறா? ஏழைகள், ஏழை மக்கள் படிக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு நீங்க கல்வி தர மறுக்கிறீங்க. நீங்க காரணம் என்ன? தமிழ்நாடு முழுக்க கல்வியில பள்ளிக்கூடத்துல 30,000 இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு. தமிழகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று மு க ஸ்டாலின் அவர்கள் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார், ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். 30,000 ஆசிரியர்கள் இல்லைங்க, ஆசிரியர்கள் இல்ல. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? மாடல் அரசு மூடி இருக்கிறது, மூடி இருக்கிறது.
அதை விட கொடுமை என்ன தெரியுமா?
207 பள்ளிக்கூடங்களை இந்த திராவிட மாடல் அரசு மூடி இருக்கிறது, மூடி இருக்கிற படிக்கும் மாணவர்கள்.
நினைச்சு பாருங்க, அந்த 207 பள்ளிக்கூடத்தில்